அவர் கமல்ஹாசனின் டூ பாயிண்ட் ஜீரோவாக தான் அறியப்படுவார். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீ மானங்கட்ட பையலா? விளக்கு விளக்கம் சொல்லணும்ல இதுக்கு. களமிறக்கப்பட்டிருக்கின்ற அயோக்கியன், உன்னை இயக்குவதே கிறிஸ்துவ அமைப்புகள். நீ இந்த அரசியலில் இருக்கிறதற்கு லாயக்கற்றவன், வா களத்துக்கு. மற்ற இருபது பேர் செத்து போனாங்களா? அவங்க வீட்டுக்கெல்லாம் போனாங்களா? நீ வச்சிருக்கிறதெல்லாம் யாரு? புஷ் ஆனந்த். அவனுக்கு எண்பத்தி நாலுன்னு சொல்ல தெரியாது, எண்பத்தி நாலுமா. ஒன்னால பேச முடியுமா? ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிற வெக்கங்கட்ட மானங்கட்டவன் நீனு. மதம் மாத்துறதுக்கு கூட நீ முயற்சி பண்ணலாம். அப்படி மதம் மாத்துறப்போ மண்டையிலே அடிப்போம், நாங்கள் இருக்கோம் பக்கத்தில் பார்த்துப்போம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து சொல்கிறார், நாங்க திமுக கூடயோ பாஜக கூடயோ கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு சொல்லி கூட அந்த கட்சி வந்து அதற்குள்ளேயே அறிவிச்சிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரு விஜய் அவர்கள் உண்மையிலேயே திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுக திமுகவை தோற்கடிக்க வேண்டும், திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்தில் இருப்பாரேயானால் அவர் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வந்திருக்க வேண்டும், வர வேண்டும். அது அதை செய்யாமல் நான் தனித்து தான் நிற்பேன் என்றால் அவர் கமல்ஹாசனின் டூ பாயிண்ட் ஜீரோவாக தான் அறியப்படுவார். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பிரிவினைவாத சக்திகளா? யாரா பிரிவினைவாத சக்தி? நீ கிறிஸ்துவ மிஷினரிகளால் களமிறக்கப்பட்டிருக்கிறாய். கிறிஸ்துவர்களை கொண்ட ஒரு நிர்வாக குழுவை வைத்துக்கொண்டு உன் நிர்வாக உன்னோட ரெண்டாம் கட்ட தலைவர் யாரு? நீ யாரு? ஜோசப் விஜய். உனக்கு அடுத்தவர் இருக்கிற டேவிட் செல்வன், அவனுக்கு அடுத்தவர் இருக்கிறது மரிய செல்வன், அதுக்கு அடுத்து இருக்கிறது ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்திருக்கிறது ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ பேருக்கிறது ஒரு முன்னாள் கலெக்டர் சகாயம். எல்லாம் ரோமன் கத்தோலிக் கிறிஸ்தவர்கள். இதில் இந்த லிஸ்ட்ல உள்ள எல்லாருமே ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஆதவ் அர்ஜுனா கொள்ளை கூட்ட கும்பல் தலைவனான போலி லாட்டரி விற்று கோடி கோடியாக கொள்ளையடித்து பல்வேறு சமூக சீர்கேட்டை செய்த, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகள், தொழிலாளர், கூலி தொழிலாளர்கள் லாட்டரி சீட்டு விற்க வாங்க வச்சு அந்த லாட்டரி சீட்டில் டூப்ளிகேட் டிக்கெட்டை விற்று கோடி கோடியாக கொள்ளையடித்த அந்த பணத்தில் வாழக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீ ஊழலை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. நீ பிரிவினைவாதத்தை பற்றி, பிரிவினைவாத சக்திகளை நாங்கள் உனக்கு, நீ தாண்டா பிரிவினைவாத சக்தி. ஜெசூட் அமைப்பை கையில் வச்சு, லயோலா காலேஜோட ஜெசூட் அமைப்பை கையில் வச்சுக்கிட்டு உன் தாய்மாமனுங்க ரெண்டு பேரும் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு உன்னை வச்சு படம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறானுங்க. இது சம்பந்தமா மாரிதாஸ் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு இருக்காரு. கேஸ் போட்டாலும் கேஸ் தோத்து போச்சு, கேஸ் தோத்து போச்சு, மாரிதாஸ் ஜெயிச்சிட்டாரு. நீ மானங்கட்ட பையலா? விளக்கு விளக்கம் சொல்லணும்ல இதுக்கு. உன் தாய் மாமே ஜெசூட் அமைப்பில் கொள்ளையடிச்சு லயோலா காலேஜில் இருந்த அமைப்பில் இருந்துக்கிட்டு கோடி கோடியாக கொள்ளையடிச்சு ஒன்றை வச்சு படம் எடுத்தான்னு குற்றச்சாட்டு. இதற்கு விஜயனுடைய விளக்கம் என்ன? எங்களை பார்த்து நீ பிரிவினைவாத சக்திங்க? இந்த பதினோரு வருஷத்துல பிரிவினைவாதத்தை எங்கேயாச்சும் நாங்கள் பேசியிருக்கோமா? உனக்கு எதிர்க்க வேண்டும் என்றால் எதிர்த்துட்டு போ.
ஏத்துட்டு போ. நீ திமுகவின் பி டீம் என்பதற்கான உதாரணம், நீ திமுக ஒன்றிய அரசு என்றால் நீ ஒன்றிய அரசு என்கின்றாய். திமுக வந்து நீட் தேர்வை எதிர்ப்போம் என்றால் நீ நீட் தேர்வை எதிர்க்க வேண்டும் என்பாய். நீ வந்து திமுக வந்து அம்பேத்கரை வந்து அமித்ஷா இழிவாக பேசிவிட்டார் என்று பொய் சொன்னால் அதே பொய்யை நீனும் சொல்லுவாய். வக்போர்டு மசோதாவை திமுக எதிர்த்தால் நீனும் எதிர்ப்பாய். நீ திமுகவின் பி டீமாக திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து ஒரு கன்சால்டேட் ஆகி அதிமுக கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நீ களமிறக்கப்பட்டிருக்கின்ற அயோக்கியன். கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவத்திற்கு ஆதரவான மதமாற்றத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு இருக்க வேண்டும். அப்படி இல்லையே ஒரு கிறிஸ்துவரே முதலமைச்சராக வர வேண்டும். தற்பொழுது ஒரு செய்தி வெளிவந்தது, ஐநூறு கோடி ரூபாய் இவருக்கு கிறிஸ்துவ நாடுகளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நன்கொடையாக வந்திருப்பதாக ஒரு செய்தி உலா வருது. உன்னை இயக்குவதே கிறிஸ்துவ அமைப்புகள். நீ மதவாதி, நீ மதவெறியன், நீ கிறிஸ்துவ மதவெறியன். நீ இந்த இளைஞர்களை மூளைச்சலவை செய்து இந்த இளைஞர்களை தீய வழிக்கு அழைத்து சென்று உன் மீது உள்ள கிரேசை, உன்னை ரசிக்கக்கூடிய ரசிகனை, உன்னை ஏற்றுக்கொண்ட ரசிகனை தவறான வழிக்கு அழைத்து செல்லக்கூடிய அயோக்கிய சிகாமணி நீனு. நீ எங்களை பார்த்து பிரிவினைவாதிகள் என்கின்றாய். நீ தான் மதவெறியன், நீ பிரிவினைவாதி, நீ அயோக்கியன். உனக்கும் திமுகவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. நீ சென்ற பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட போனப்ப கருப்பு சேப்பு சைக்கிளில் போய் கருப்பு சேப்புக்கு துணை போனவன் நீனு. நீ திருட்டு பைய, அயோக்கிய பைய, பிரிவினைவாதி. நீ இந்த அரசியலில் இருக்கிறதற்கு லாயக்கற்றவன். வா களத்துக்கு போராடி பார்ப்போம்.
களத்துக்கு தான் வராரு இல்லைங்களா? இப்போ இப்போ அஜித்குமார் மரணத்துக்கு அவர் வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு.
வரட்டும், இருக்கட்டும். அஜித்குமார் மரணத்துக்கு போனாரு, இங்க இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்க, அங்க போனாரா? அனிதா வீட்டுக்கு போனாரு. அதுக்கப்புறம் முப்பது பேர் நீட்டுக்காக செத்து போயிட்டாங்களா, எல்லாரும் வீட்டுக்கு போனாரா? போயிருக்கணும்ல. அனிதா மட்டும்தான் நீட்டுக்காக செத்தாங்களா? மற்ற இருபது பேர் செத்து போனாங்களா? அவங்க வீட்டுக்கெல்லாம் போனாங்களா? சரி, அஜித் அனிதா செத்து போயிட்டாங்க நீட்டுக்கு, வீட்டுக்கு போனேன். பிரக்ஞானம் தானே ஒரு பையன் தேசிய அளவில் மூ போன வருஷம் முதலிடம் வந்தான் நீட்டில், அவனை போய் பார்த்தியா? அவனை பாராட்டினியா? அவனை ஊக்கப்படுத்தினியா? அவன் பேரை நீ சொல்லியிருக்கியா? நீட்டை எதிர்ப்பது நமது கொள்கை. ஆனால் அந்த நீட் தேர்விலும் ஒரு த தமிழ்நாட்டு மாணவன் பங்கு பெற்று தேசிய அளவில் முதலிடம் பிடித்திருக்கிறான். பேசியிருக்கியா நீ? அவன் பேர் தெரியுமா உனக்கு? அவன் ஊர் தெரியுமா உனக்கு? அவனை பற்றி நல்லது கெட்டது தெரியுமா உனக்கு? அவனை பற்றி பேசியிருக்கியா நீனு? அவருடைய குடும்ப கட்சி, அவர் இன்வெஸ்ட் பண்ணி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரை நம்பி கிறிஸ்துவ அடிப்படைவாத அமைப்புகள் அவருக்கு பணம் தருது. அந்த பணத்தை வச்சு இவர் க கட்சி நடத்துறாரு. இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும். இவரை இவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த ஒன்றரை வருஷத்துல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார் சார். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதும் திருச்சியிலேருந்து கூப்பா கிருஷ்ணன், பண்ருட்டிலேருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற திராவிட கட்சிகளில் பெரும் தலைவராக இருந்தவர்கள்லாம் பெரிய பட்டாளமே போய் அங்கே சே மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்கள்லாம் விஜயகாந்த் கட்சியில் போயிருந்து விஜயகாந்தோட இருந்து பணியாற்றி விஜயகாந்த் கட்சி எதிர்கட்சி வரிசைக்கு அழைச்சிட்டு வர வரைக்கும் பணியாற்றி இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சுல நீ கட்சி ஆரம்பிச்சு, ஒன்றை நம்பி ஒரு அரசியல்வாதி மேரு கட்சியிலேருந்து உன் கட்சிக்கு வந்திருக்கானா? நீ வச்சிருக்கிறதெல்லாம் யாரு? புஷ் ஆனந்த்.
அவனுக்கு எண்பத்தி நாலுன்னு சொல்ல தெரியாது, எண்பத்தி நாலும்பா. இந்த வக்போர்டுக்கு எதிர்த்த மீட்டிங் நடத்தினார்ல அனைத்து கட்சி கூட்டம், அதில் போய் கலந்துக்கிட்டு மாண்புமிகு பாராளுமன்றம்ன்றான். மாண்புமிகு பாராளுமன்றம் பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிச்சுங்கிறான். அவனெல்லாம் வச்சுக்கிட்டு, அவனெல்லாம் பெரிய ஜீனியஸ், அரசியல் ஜீனியஸ், அவர் தான் கட்சியோட பொதுச் செயலாளர். புஸ்ஸி ஆனந்த ஒரு மீட்டிங் மேடையில் அழகாக தமிழில் ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லு. இந்த ராஜிமோகன் ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை தவிர மேடையில் பேசக்கூடிய ஒருத்தன் கூட கிடையாது. அந்த ராஜிமோகனும் வெகுஜன மக்களுக்கு அதிகமானவர் இல்லை, தமிழ் ஆர்வலர், தமிழ் பற்றாளர், தமிழ் பேச்சாளர். ஆனால் வெகுஜன மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்றவராக அது கிடையாது. அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர். அவரை தவிர தமிழில் பேசக்கூடிய தரமான மனிதர்கள் தாவைக்கால இருக்காங்களா? ஒன்னால பேச முடியுமா? ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிற வெக்கங்கட்ட மானங்கட்டவன் நீனு. நீங்கள் என்கிட்ட அரை மணி நேரமாக இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க, எதையாச்சும் நான் ரெஃபரன்ஸ் பார்த்து பேசுனேன், இந்த பேர் மட்டும் மறந்து போயிடுமோன்னு பார்த்துக்கிட்டு பேசுகிறேன், செல்ஃபோனில் பார்த்துட்டு பேசுறேன். வேற ஏதாச்சும் நான் அங்கே தகவல் வந்து ஏதாச்சும் பார்த்து பேசுகிறேன், படிக்கிறேன். அரசியல் அறிவு இருந்தால், அரசியல் ஞானம் இருந்தால், நீ அரசியல்வாதியாக வேண்டும் என்றால் நீ ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இன்னைய வரைக்கும் உள்ள அரசியலை முற்று முழுதுமாக தெரிந்து கொண்டு நீ அனைத்தும் உதாரணத்துடன் வெட்ட வெளியில் பேப்பரை பார்க்காம நீ பேசி மக்களை கவரக்கூடிய சக்தி இல்லாத மனிதன் நீனு. உனக்கு இருக்கக்கூடிய திரை புகழை வைத்துக்கொண்டு நீ முதலமைச்சராகி விடலாம் என்று கனவு கொண்டிருக்கிறாய். அது கனவிலும் நடக்காது. மரியாதையை அதிமுக கூட்டணிக்கு வந்தா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, உனக்கு ஒரு இருபது எம்எல்ஏ கிடைப்பான். அதை வச்சுக்கிட்டு உன் கட்சியை வளர்க்கலாம், மதம் மாத்துறதுக்கு கூட நீ முயற்சி பண்ணலாம். அப்படி மதம் மாத்துறப்போ மண்டையிலே அடிப்போம், நாங்கள் இருக்கோம் பக்கத்தில் பார்த்துப்போம். உன் நீ வாழணும்னா, உன் கட்சி பொழைக்கணும்னா நீ இந்த முடிவை எடுத்தா உனக்கு வாழ்க்கை கிடைக்கும். இல்லை என்றால் திமுகவுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு தான் அரசியல் சூழல் உன்னால் ஏற்படும். திமுக வெற்றி பெறுவதற்கு நீ மறைமுகமாக உதவி செய்யவே கட்சி ஆரம்பித்திருக்கிறாய். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அறிவாலய வாசலில் பிச்சை எடுத்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு மண்டியிட்டு கிடப்பதே உதயநிதி ஸ்டாலின். இதற்காக தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நான் குற்றம் சாட்டுறேன். அப்படி இல்லை, நான் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறதுக்கு தான் என் லட்சியம். இது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் நான் bjp இருக்கும் கூட்டணிக்கு செல்ல மாட்டேன். இது சட்டசபை தேர்தல். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டாமா வருமா என்பதற்கான அரசியல் இது, தேர்தல் இது. இந்த தேர்தலில் நான் bjp கூட இருப்பதையெல்லாம் பார்க்கவில்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் நான் அதிமுக கூட்டணியில் சேருகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்தீன்னா நீ திமுகவுக்கு எதிரான மனநிலையை கொண்டவன். நீ ஏதோ மக்கள் செய்யணும், ஏதோ நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் அரசியல் வந்ததா புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா திமுகவினுடைய பி டீமாக தான் நீ அறியப்படுவாய். நீ முட்டாள், உனக்கு அரசியல்வாதி கிடையாது. நீனு நீ சினிமாவில் டயலாக் ரைட்டர் எழுதி கொடுத்து அதை பேசி எப்படி நடிச்சியோ அதே போல அரசியல் செய்து விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். இது ஒரு காலமும் ஜெயிக்காது. நீ நூறு பர்சன்ட் அரசியலில் தோல்வி கண்டு புறமுதுகிட்டு ஓடி விடுவாய். இதே அரசியல் நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்தா.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.